வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். இந்தியாவின் நிதித்துறையை கையாளுகிறவர்கள், அதிகார வர்க்கத்தில் இருப்பவர்கள், பார்ப்பனர்கள், உயர்ஜாதிக்காரர்கள், தகுதியும் திறமையும் தங்களுக்கே இருக்கிறது என்று மார்தட்டி கொண்டு இருப்பவர்கள். இப்போது 86% புழக்கத்தில் உள்ள 500 ரூபாய் 1000 ரூபாய் நோட்டுகள் செல்லாது என்று மோடி அறிவித்ததற்கு பிறகு இதை சமாளிப்பதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை இந்த தகுதி திறமை படைத்தவர்கள் செய்திருக்கிறார்களா? இது சிந்திக்க வேண்டிய கேள்வி. முதலில் 2000 ரூபாய் நோட்டுகளை ஏராளமாக அறிமுகப்படுத்தினார்கள். ஆனால் 500 ரூபாய், 100 ரூபாய், 20 ரூபாய், 50 ரூபாய் என்ற குறைந்த எண்ணிக்கையிலான நோட்டுகள் மக்களிடம் இல்லை. வெறும் 2000 ரூபாயை வைத்துக்கொண்டு குறைந்த எண்ணிக்கையிலான நோட்டுகள் இல்லாமல் மக்கள் அந்த 2000 ரூபாயை எப்படி மாற்ற முடியும், எப்படி பயன்படுத்தப்பட முடியும் என்பதை பற்றிய சிந்தனை இவர்களுக்கு இருந்ததா? இரண்டாவது, இப்போது உள்ள ATM எந்திரங்களில் புதிய ரூபாய் நோட்டுகளை பயன்படுத்த முடியாது என்ற அறிவு இந்த பிரச்சனை அறிவிக்கப்பட்டதற்கு பிறகுதான் இந்த தகுதி திறமை கூட்டத்திற்கே தெரிய வந்திருக்கிறது. எனவே பல இடங்களில் ATM எந்திரங்கள் முடக்கப்பட்டு அவை சரி செய்வதற்கு சில நாட்கள் ஆனதால் மக்கள் மேலும் கடுமையான நெருக்கடிக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். மூன்றாவது, கிராமங்களில் வாழும் மக்களின் ஒரே பரிவர்த்தனை பணம் மட்டும்தான். அவர்களுக்கு debit card, credit card, online transaction என்பவைகள் பற்றி எதுவுமே தெரியாது. இப்படிப்பட்ட கிராமங்களில் வாழ்கிற மக்களை கொண்ட ஒரு நாட்டில் இந்த நவீன பணப்பரிமாற்ற முறைகளை திடீரென்று அறிமுகப்படுத்துவதன் மூலம் அவர்கள் வாழ்க்கை எத்தகைய நெருக்கடிக்கு உள்ளாகும் என்பதை பற்றியும் இவர்களுக்கு போதுமான அறிவு கிடையாது. அதை பற்றிய சமூக பார்வையும் இவர்களுக்கு கிடையாது. எனவே தகுதி திறமைக்கு சொந்தக்கார கொண்டாடுகிற ஒரு கூட்டம் எப்படி நிதி பிரச்சனையை கையாளுகிறது, இவர்கள் பேசும் தகுதி திறமை என்பது உண்மையானதுதானா என்பதை சமூகம் புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.